வணக்கம், welcome to Vignesh's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம தக்காளி பழத்தை வச்சு ரசம் பண்ண போகிறோம். தக்காளி பழம் ரசம் தான் உடனே புளி இருக்குன்னு நினைப்பீங்க இல்லையா? ஸோ இந்த ரசம் வந்து புளி இல்லாத ரசமாக பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நான் ஒன்றரை கப்பு தக்காளி எடுத்து வச்சுருந்துருக்கேன். என்ன பண்ணியிருக்கேன்னா மூணு கப் மூணு மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளியை எடுத்து அதில் நல்லா வந்து பொடி பொடியாக நறுக்கி அதை வந்து ஒரு ஜூஸரில் போட்டு தண்ணி விடாமல் ஜூஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? அந்த ஜூஸை எடுத்துட்டு ஜூஸ் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்கணும். ஏன்னா தக்காளியில் வந்து நிறைய விதைகள் மற்றும் தோலிகள் இருக்கு இல்லையா? அந்த விதைகள் வந்து என்ன பண்ணும் தெரியுமா? சிறுநீரகத்தில் கல் வர வைக்கும். அதனால நம்மளுக்கு வந்து அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. தோலி வந்து ரப்பர் மாதிரி பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? வெந்த அப்புறம் கூட அது உடம்புக்கு நல்லது இல்லை. ஏன்னா ஏதாவது ஒரு சிஸ்டமில் போய் நம்ம மாட்டிட்டு எடுத்துன்னு வச்சுக்கோங்க, அந்த சிஸ்டமும் திணறுவோம், நம்மளும் திணறுவோம். அதனால் அதனால் வந்து நான் வந்து இந்த தோலியை வந்து எடுத்துட்டு அதை வடிகட்டிட்டு போட்டிருக்கேன். சரிங்களா? இது வந்து நான் ஒன்றரை கப்பை சேர்த்துருக்கேன். அதுக்கு உங்களுக்கு தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன்னா கொஞ்சம் ஜீரகப்பொடி, அதெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவினால் வந்து நான் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து குடும்பத்துக்கு தே ஏ ஏற்ற சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. இது எங்களுக்கு போதும், அதனால நான் இவ்வளோ தான் சேர்த்துக்கிறேன். நான் கருவேப்பிலை இருக்கு இல்லையா, நான் கசக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த கருவேப்பிலை கசக்கி வச்சு தான் நான் போட்டுக்கிறேன். இந்த சாம்பார் பொடி வந்து நான் ஏற்கனவே வந்து ஹோட்டல் சாம்பார் பொடி எப்படி செய்வதுன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பார்த்தீங்களா? அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் அரை டீஸ்பூன் மிளகு பொடி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன் இதோட. ஆச்சா, இப்போ நான் வந்து ஒரு மூணு கரண்டி வந்து பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் நான். ஸோ மூணு கரண்டி பருப்பு நான் சேர்த்துக்க போகிறேன் இதில். ஒன்று, ரெண்டு, மூணு. இந்த வந்து விளாவவே வேண்டாம். இது கொஞ்சம் கொதிச்சு வரும்போது கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நம்ம கொஞ்சம் நல்லா நுரைச்சி வந்தோமா இறக்கிக்கலாம். இப்போ முதல்ல இப்போ இப்போ அடுப்பில் எப்படி எடுத்து வைக்கணும்னு பார்க்கலாம். நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம மோடில் வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சு வந்த அப்புறம் எப்படி தண்ணி விட்டு விளாவலான்னு பார்க்கலாம். இல்லைன்னா இப்போயே வந்து தண்ணியை சேர்த்துக்கலாம், உங்கள் இஷ்டம். இப்போ பாருங்களா, ரசம் லைட்டாக பபுள்ஸ் வருது பார்த்தீங்களா? ஸோ இப்போ வந்து நான் வந்து இந்த தக்காளி பழம் அரைச்சி வச்சிருந்த இந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, அதையே அலம்பி விடுறேன். அதில் ஒரு கப்பு ஜலம் சேர்த்துக்கிறேன் நான். ஒன்று வந்து ஒன்றே கால் கப்பு வரைக்கும் ஜலம் சேர்த்துக்கலாம், உங்கள் இஷ்டம், எப்படி வேணுமோ சேர்த்துக்கோங்க. விளாவவே வேண்டாங்க, இதை நுரைச்சி வரட்டும். நுரைச்சி வந்த அப்புறம் கடுகு தாளித்து கொட்டிட்டு இறக்கினா தக்காளி பழம் ரசம் ரெடி. இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் தெரியுமா? இந்த ரசம் வந்து நம்ம புளி இல்லாமல் சேர்க்குறோம். புளியெல்லாம் வந்து உடம்புக்கு நல்லது, அது நல்லது இல்லை. வயசானவங்கெல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்குலாம் இந்த புளியெல்லாம் பண்ணி கொடுத்தோம்னா சீக்கிரமே அல்சர் எல்லாம் வந்துடுறது. அதெல்லாம் புளினால தான் மெயின் ரீசன். ஸோ தக்காளி பழத்தை வச்சு பண்ணால் ரொம்ப நல்லது. சில பேர் அதான் நெல்லிக்காய் ஜூஸ் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நெல்லிக்காய் ஜூஸ், சக்கரை போடாத நெல்லிக்காய் ஜூஸ் இருந்ததுன்னா அந்த நெல்லிக்காய் ஜூஸை கூட இந்த தக்காளி பழத்துக்கு பதிலாக சேர்த்தோம்னா நெல்லிக்காய் ரசம் ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா ஃபஸ்ட்டு நல்லா நுரைச்சி வரட்டும். நான் நல்லா நுரைச்சி வந்த அப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு.
இப்போ ரசம் நல்லா நுரைச்சி வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ எப்படி கடுகு தாளிச்சு கொட்டலான்னு பார்க்கலாம். ஒரு இழுப்ப கரண்டி எடுத்துட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் வரமிளகா வத்தல், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு இல்லை கொட்டினோம்னா ஆகிடும். அதை நான் இப்போ எடுத்துன்னு வந்துடுறேன். நான் இப்போ இப்போ நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். சல்லு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நெய்யில் தான் தாளிக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க, ரசம் நல்லா கலக்கி காமிக்கிறேன். லைட்டாக வெல்லமோ சக்கரை போட்டுக்கலாம், அது உங்கள் இஷ்டம், அது உங்களோட இஷ்டம். பட் நான்லாம் போட மாட்டேன், சரிங்களா? இப்போ வந்து இந்த தக்காளி பழ ரசம் ஈஸியாக ரெடி ஆகிடுது பார்த்தீங்களா? வித்தின் த்ரீ மினிட்ஸ் தக்காளி பழம் ரெடி ரசம் ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸியாக ஆகிடுச்சு. முக்கியமான விஷயம் சொல்லணும், இன்னொரு விஷயம் சொல்லணும். கூடிய மட்டும் புளியை வந்து குறைச்சி உங்கள் சமையலை யூஸ் பண்ணிக்கோங்க. வாரத்துக்கு மூணு நாள் இந்த மாதிரி தக்காளி பழத்துலேயே புளிக்கு சப்ஸ்டியூட்டாக யூஸ் பண்ணோம்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக இந்த தக்காளி பழ ரசத்தை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் உங்ககிட்ட விடைபெறுவது உங்கள் விக்னேஷ். நன்றி, வணக்கம்.